ஹாய் வீவர்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது samayalkurippu.comஇன் சுவையோ சுவை. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற recipe என்னென்னு பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற recipe பாதுஷா. இது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு கப் மைதா மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். 3/4 கப் சுகர், வெண்ணெய் 25 கிராம்ஸ், பேக்கிங் பவுடர் அரை ஸ்பூன், சமையல் சோடா 1/4 ஸ்பூன், பால் அரை கப், தண்ணீர் அரை கப். இப்போ நம்ம பாதுஷா செய்கிறதுக்கு மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் மைதா மாவு போட்டுடலாம். போட்டுட்டு அதோட சமையல் சோடா, பேக்கிங் பவுட்ரு போட்டு ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது மூணையுமே, இந்த ரெண்டுமே எதுக்காகனா சாஃப்ட்னஸ் கொடுக்கும், அதுக்காக தான். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதோடு நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய வெண்ணெயும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிடலாம். மைதா மாவு, வெண்ணெய், இந்த சோடா மாவு எல்லாமே சேர்த்து நல்ல ஒரு சாஃப்டான ஒரு பாதுஷாவை கொடுக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கணும். ரொம்ப தண்ணியாக பிசைஞ்சிட்டிங்கன்னா தட்ட முடியாது. அதனால் கரெக்டான பக்குவத்துக்கு பிசைஞ்சிக்கோங்க. பால் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. சப்பாத்தி மாவுக்கு எவ்வளோ சாஃப்டாக பிசைவோமோ அந்தளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். இப்போ பால் ஊற்றுனது போதும். இப்போ இது நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா பிசைங்க. இதை உருட்டுறதுக்கு வர அளவுக்கு பிசைஞ்சிக்கோங்க. இப்போ இது நல்லா பிசைஞ்சாச்சு. இது ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே மூடி வச்சிடலாம்.
10 மினிட்ஸ் மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம சுகர் சிரப் காய்ச்சிடலாம். நம்ம எடுத்து வச்சுக்கூடிய அரை டம்ளர் தண்ணி, அதோட 3/4 கப் சுகர் ரெண்டும் சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கணும். இப்போ கலக்கி அடுப்பில் வச்ச உடனே வந்து இது நல்லா கலக்கி விடணும். இல்லைன்னா சில சமயம் அடியில் அப்படியே நின்றுடும், சுகர் அடியில் பிடிக்க ஆரம்பிச்சிடும். இது ஒரு 15 மினிட்ஸ் நல்லா கொதிக்க வச்சுடுங்க. கொதிக்க வச்சு எடுத்து வச்சிடலாம். இது வந்து கம்பி பதத்துக்கு வரணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு திக்காக இருந்தால் போதும். சுகரை மட்டும் லைட்டாக அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க, இல்லைன்னா சில சமயம் அடியில் அப்படியே பிடிச்சிடும். நல்லா கொதிக்கட்டும். சுகர் சிரப் ரெடி ஆகிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மாவு 10 மினிட்ஸ் ஆகிடுச்சு. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஊறிடுச்சு. இப்படி மாவை பிச்சிங்கன்னா இந்த மாதிரி வரணும், அப்போ தான் அது கரெக்டான பக்குவம். இப்போ ஒரு சின்ன லெமன் அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. மாவு இப்படி சின்னதாக எடுத்து ஒரு சின்ன லெமன் சைஸுக்கு எடுத்துகிட்டு நல்லா உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு இப்படி கையில் வச்சுக்கோங்க. திக்னஸ் அதிகமாக வேணும்னா கொஞ்சம் திக்காக போட்டுக்கோங்க. மெலிசாக போட்டிங்கன்னா தான் நல்லா ஊறி சாஃப்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி கை வச்சு ஒரு ஹோல் போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா வேகம் உள்ள பொங்கி வரும்போது மூடாது. இந்த மாதிரி எல்லா மாவையும் உருண்டையாக செஞ்சு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. மாவு எல்லாத்தையுமே எடுத்து இந்த மாதிரி செஞ்சு வச்சுருக்கிறேன். இதை எண்ணெயை காய வச்சு பொரித்து எடுத்துடலாம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் இது வந்து ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு மிதமான சூட்டில் வச்சு பொரித்து எடுத்திங்கன்னா தான் கருகாது, உள்ளே நல்லா வேகும். அதனால் அடுப்பை வந்து ஓரளவுக்கு சிம்மில் வச்சுட்டு நீங்கள் செய்யுங்க. எண்ணெய் இப்போது லைட்டாக சூடாகிடுச்சு. அடுப்பை நான் சிம்மில் வச்சுருக்கிறேன். சிம்மில் வச்சுட்டு இதை போட்டு பொரித்து எடுத்துடலாம்.
அடுப்பை ஃபுல் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சீக்கிரமாக கரிஞ்சும் போயிடும், உள்ளே வேகாது. அதனால தான் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வேக வைக்கணும். ஓரளவுக்கு வெந்துருச்சுன்னா தானாகவே இப்படி மேலே எலும்பி வந்துடும். அதிலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ பார்த்திங்கன்னா லைட்டாக மேலே எலும்பி வந்துருச்சு. மேலே எலும்பி வந்ததுக்கப்புறமா லைட்டாக இப்படி திருப்பி விட்ருங்க. இப்போ நல்லா வேகட்டும். கலர் ஓரளவுக்கு லைட் ப்ரௌன் கலர் ஆகிறது வரைக்கும் வேகணும். அப்பப்போ லைட்டாக இப்படி திருப்பி விட்டுக்கோங்க. பாதுஷா வந்து ரொம்ப ஈஸியான recipe, சீக்கிரமாக செஞ்சிடலாம். செய்கிறதுக்கு ரொம்ப டைம்லாம் எடுத்துக்காது. மாவு பிசைகிற பக்குவத்தில் தான் இருக்குது. மாவு கரெக்டாக பிசைஞ்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ இந்த கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். இந்த கலர் வந்துருச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இதே மாதிரி எல்லாத்தையுமே போட்டு பொரித்து எடுத்துடலாம். இப்போ பாதுஷா இந்த மாதிரி எல்லாமே பொரித்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம பொரித்து வச்சுருக்கதை இந்த சுகர் சிரப்பில் போட்டு ஊற வச்சிடலாம்.
இது ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறணும். ஊறிச்சுன்னா தான் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு ஆஃப் அன் ஹவர் இது ஊறட்டும், அப்படியே வச்சிடலாம். பாதுஷா நல்லா சுகர் சிரப்பில் ஊறிடுச்சு. இப்போ நம்ம இது ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். பாதுஷா ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி. ஓகே வீவர்ஸ், இந்த சமையல் குறிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.